அந்த காலத்தில் தன்னாலேயே உற்பத்தி ஆகும்.
ம். தன்னாலேயே. ம்.
இதெல்லாம் இறந்துட்டாங்க இப்போ.
ஆ.
அந்த காலத்தா ஜனமெல்லாம் இப்போ இல்லை.
ம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பூமாதேவி கோயிலுக்கு வந்திருக்கோம் நம்ம.
சரி,
பூ நான் எனக்கு தெரிஞ்சு பூமாதேவி கோயில் நான் அதிகமாக பார்த்ததில்ல. எங்கள் ஏரியாவில் நான் பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல.
இங்கே மட்டும்தான். ஆமாம், இந்த
மித்த ஊரில் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. இங்கே ஆனைக்கட்டியில் இந்த காட்டுக்குள்ளே இந்த கோயில் இருக்குது.
இருக்கு.
ம்.
ஆமாம், ஓ பார்க்கலாம்.
அந்த கோயில் பார்க்கலாமா? சரி போங்க. ஆ. இந்த கோயில் சிறப்பு என்ன?
சிறப்பு பண்ணுவாங்க.
ம்.
ம், கை வரணும்.
தையா? ஓ, தை மாதம் சிறப்பாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, நோம்பி சொல்கிறீங்க.
இந்த கதவு.
இதெல்லாம் இயற்கையாக இயற்கையாகவே ஆனது.
ஆமாம், இயற்கை யாருமே எடுத்து வைக்கல, தன்னாலேயே.
ம்.
அந்த காலத்தில் தன்னாலேயே உற்பத்தி ஆகும்.
ம். தன்னாலேயே, அதாவது சுயம்பு.
ஆமாம்,
ம். பூமாதேவி.
பூமாதேவி.
இங்கே பூஜையெல்லாம் டெய்லி இல்லை?
டெய்லி இல்லை, சனிக்கிழமை சனிக்கிழமை செய்வாங்க.
ம் ம் சத்தம் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க கா.
சனிக்கிழமை சனிக்கிழமை செய்வாங்க.
ஆ
அப்போ அது நாளை சனிக்கிழமை பார்க்க.
ஓகே ஓகே ஓகே.
சரி.
எல்லோரும் வருவாங்க கூட்டமாக.
ஆ இந்த ஒரு கரு எல்லாம் வருவாங்க.
இந்த ம் இதெல்லாம் இப்போ கட்டினது இந்த சமீப காலத்தில் இந்த ஓடு இது கட்டடமெல்லாம்.
ஆமாம், இது ஆமாம், இதெல்லாம் இப்போ தான் கட்டணும்.
ஆனால் அந்த சாமி வந்து காலங்காலமாக இங்கேயே உருவாகி அந்த காலத்துலேருந்து.
அது காலத்தில் அந்த காலத்தில் இருந்தால் ஆ தன்னால் உற்பத்தி இருக்குது.
ம்
என்ன யாருமே எடுத்தும் வைக்காம இல்லை, ஒன்றும் செய்யாமல் இல்லை, தன்னால் அந்த காலத்திலேயே உற்பத்தியாக இருக்குது.
ம் ம்
அது இது யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
கட்டுற கட்டலான்னு சொல்கிறாங்க, ஆனால் ஏற்பாடு ஆக மாட்டேங்குது.
ம் ம்
இந்த அம்மா அப்படியே தான் இருக்குது இன்னமும்.
ம். அப்புறம் உங்கள் ஊர் பக்கம் யானை இது ஏதாவது விலங்கு?
யானை இந்த வடக்க இருந்ததும் இப்போ அது போயிடுச்சு மாதிரி தெரியுது.
ம் போயிடுச்சா? சரி சரி சரி.
அது போன மாதம்லாம் இருந்திருக்குது.
அன்றைக்கி நாங்கள் கடைசியாக சுண்டக்காய் பறிக்கும் போது உங்களை பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நைட்டு நைட் சுண்டக்காய் பறிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்தீங்க, யானை இருக்குது போயிருங்கன்னு சொன்னீங்க. ஆ அன்னைக்கு பார்த்தது தான்.
அன்னைக்கு பார்த்தா அது உங்களை இவ்வளோ ஒரு வருஷமே ஆசுன்னு வேறு.
ஆ ஒரு வருஷம் ஆக போகுது.
ஆமாம்.
ஆமாம். நானும் அதுக்கப்புறம் பெருசாக வீடியோவெல்லாம் எதுவும் போடுறதில்ல.
ஆ ஆ நீங்கள் வர்றதும் இல்லை அப்புறம் அதில் இருந்து.
ம் ஆமாம்
ஆமாம், இன்னைக்கு தான் வந்திருக்கிறக்கா.
ஆமாம். அவர் வீட்டு வீட்டில் தான் இருக்காரா?
ஆ அவர் இப்போ தான் வந்து இங்கே வந்து டீ எல்லாம் சாப்பிட்டு இந்த ஆட்டோ போய் விட்டு போட்டு வர்றது.
ம் சரி சரி சரி. இங்கே இது அடுப்பெல்லாம் இருக்கே, இங்கே பொங்கல் வைப்பாங்களா?
அந்த பொங்கல் வைக்கிறாங்க.
ம் ம்.
பொங்கல் வச்சு
மயிலேறு கிடக்குது.
எல்லாங்க.
ம். ஓ, சனிக்கிழமை சனிக்கிழமை பொங்கலா?
ஆமாம், இந்த மாதம் இன்னைக்கு பண்ணுவாங்க.
ஆ
இந்த மாதத்தில் பண்ணுவாங்க.
ம்
நம்ம நாலு மணி கார்த்திகை.
ம். ஆனால் இங்கே நல்லா உட்காரத்துக்கு நல்லா இருக்கு.
ஆமாங்க.
ம்
இதில் இந்த ஏரியாவுக்காரர் முழுவதும் இங்கே வந்து உட்காந்து இப்போ மீட்டிங்கை போடுவாங்க.
ம். ஆ
மீட்டிங்கை போட்டால் மக்கள் பூரா பேசி முடித்து, ஆமாம், எல்லாம் நோம்பி பல ஐடியாக்கள் எல்லாம் இங்கே வந்து பேசி இதெல்லாம் இறந்துட்டாங்க இப்போ.
கோயில் விஷயம், நோம்பி எல்லாமே. ஆ ம். ஆ
அந்த காலத்தா ஜனமெல்லாம் இப்போ இல்லை.
ம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம மலைவாழ் மக்கள். ம்
பழைய ஆளுகள்லாம் பூரா இருந்தா இங்கே வந்து ஒரு மீட்டிங்கை போடுவா பத்து ஐம்பது ஆளெல்லாம்.
ம் ம்
என்ன இந்த ஏரியா முழுவதும் தலைவர்களெல்லாம் சேர்ந்து இப்போ இங்கே மீட்டிங்கை பேசி இப்போ சங்கம் மீட்டிங்கு சங்கம் சங்கம் தான்
ம் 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 ம்
அப்போ பேசி முடிச்சு போட்டு போவாங்க.
ம்.
அந்த மக்களுக்கெல்லாம் இப்போ இல்லைங்க.
ம்.
இப்போ எல்லாம் சிறிது காலம் மாறி போச்சு, எல்லாமே முடிஞ்சது.
மக்களும் இல்லை, காலமும் மாறி போச்சு. ம். எல்லாம் நவீனமாகி போச்சு.
ஆமாம்.
ம். பழைய சாப்பாடு, பழைய தானியம், இந்த மானாவாரி பயிர் எதுவுமே இல்லை.
ஆ எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, பூராமே எல்லாம் ஒளிஞ்சு போச்சு.
ம். ம்.
ஆமாம்.
எல்லாம் நகரத்துக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
பின்ன
அங்கங்கே பார்த்தேன் தட்டைப்பயிறு மட்டும் போடுறாங்க. தட்டைப்பயிறு
தட்டைப்பயிரும் போடுறதுக்கு எல்லாம் பூமிக்கா இல்லையே, அங்கே தான் போடுறாங்க மேலே மேலே.
ஆ மேலே அதுவும் பன்னி வந்து சாப்பிட்டு போயிடுது.
ஆ ஆ
ஆ.
இப்போ அந்த சாமியாரெல்லாம் போட்டிருந்தேன்.
ம்.
இப்போ என்ன ஆச்சு தெரியல.
ம்.
இந்த சீத்தைப்பழம் போய் பார்த்துட்டு வந்தேன். சீத்தைப்பழம் அதுக்கு போயிருந்தாங்க.
ஆ ஆ. சீத்தாப்பழமா? ஆ ஆ ஆமாம், அங்கே நிறைய இருக்குது பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அது போ போயிருந்தேன், விதைச்சிருந்தேன்.
ஆ.
இந்த ரெண்டு அந்த பக்கம் காடும் இந்த பக்கம் காடுமும்.
அப்புறம் அந்த ஓ இது ஓமக்குச்சி அது அது இன்னும் பண்ணிட்டு தான் இருக்குமா?
ஆ அது இருக்கிற எல்லாம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ, அது மட்டும்தான் இங்கே வாழ்வாதாரம், ஓமக்குச்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குச்சி.
ம்.
அப்போ இந்த பொம்பளைகள்லாம் இப்போ இந்த கல்யாணம் பண்ணுற வேலை, அந்த வேலைகளுக்கு பூரா போயிடுறாங்க.
ம் ம் ம். சமையல் வேலைக்கு, கேட்ரிங்.
சமையல் வேலை.
ஆ ஆ ஆ
ஆமாம், சமையல் வேலைக்கு. அப்புறம் பாதி பொம்பளைங்க இந்த இரும்பு கம்பெனி எல்லாம் போகிறாங்க பெரிய பள்ளியிலேருந்து.
ஆ எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் நம்ம காட்டை நம்பி இது பண்ணதெல்லாம் போச்சு.
ஆமாம். என்ன ஆடு மாடு மேய்க்கிறவங்க அந்த ஆளுக மட்டுக்கு இருப்பாங்க.
ஆ ஆ.
இன்னும் வேறு ம மேலே மேலே ஆளுகள்லாம் பூரா போயிட்டாங்க.
அதான் அதான் அதான்.
ஒரு வாரம் செஞ்சால் மூணாயிரரூபா சம்பளம் கிடைக்குமாம்மா.
ம். ம்.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா.
மூவாயிரம், ஐநூறுரூவா.
ஆமாம்.
ம்.
அப்போ ஆறு நாளைக்கு செஞ்சால் மூணு ரூபா ஆச்சு.
ம். ஆமாம், எப்படியும் வாரம் பாஞ்சு ரூபா கிட்ட ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்போ ஆம்பளைகள்லாம் கொஞ்சம் ஆடு மாடு மேய்ச்சிட்டா அப்படியே இருக்கிற வண்டி அதுதான்.
ம். ம். அதுவும் யானை நரியெல்லாம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, எப்போ வரும் ஏதுன்னு சொல்ல முடியாது.
ஆஹா, அது சொல்ல முடியாது,
ம். ம்.
ஏதோ ஒரு டைமுக்கு வந்துடும்.
ஆனால் அது நம்மளை இது பண்ணாதில்ல, உங்களை இது பண்ணாதில்ல.
அது ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கேட்பாங்க,
உங்களுக்கும் அந்த மலைவாழ் மக்களுக்கும் அந்த விலங்குகளுக்கும் அந்த ஒரு பந்தம் வந்து இருக்குது.
ஒன்றும். ஆமாம், டச் இல்லை.
ஆமாம்.
வந்தாலும் அப்படியே சுற்றி பார்த்து போயிடும்.
டச் இல்லை அப்படி இல்லை, நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்க.
டச் இல்லை
அதாவது அந்த அதுக்கு தெரியும் யார் க காட்டுவாசிங்க, யார் நகரத்துலேருந்து வராங்க அப்படிங்கிறது அதுக்கு தெரியும்.
தெரியும். ஆமாம், இது பூரா நம்ம ஆளுகா. ஆமாம்.
ஆமாம். ம். சரிங்க, சரி, வணக்கம், போயிட்டு வரேன்.
வணக்கம் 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 வணக்கம்.
மறுபடியும் வந்தால் வந்து பார்க்குறேன். ம்.
இருந்திருந்தாலும் ஏதாவது வீடியோ ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. வீடியோ வீடியோ ஆளுக்கு
ம் விறகு எரிக்கிறதுக்கு விறகு வச்சுருக்காங்க. இங்கே விறகு வச்சு மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு விறகு வச்சுருக்காங்க.
அதுதான் ஃபாரஸ்ட் தான். அவங்க வந்து யானை கீழே வரப்போ இந்த ரோட்டில் வரப்போ இது பண்ணி,
ம்
ஆனால் ஜனங்க நடமாடுற ரோடு. ஆனால் வீடியோவே
என்ன பண்ணுற? டீ சொல்லிட்டியா? அதான்டா ட்ராவல், அதான் ட்ரிப்பு.
நான் நினைஞ்சேன்னா அவ்வளோதான்.
நாங்களாம் ம் நாங்களாம் மழையில் நனைஞ்சு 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 எப்பா.
லாஸ்ட் டைம் நம்ம ரெண்டு பேரும் சுற்றுறப்ப மழை.